இன்றைய இரவு முக்கிய செய்திகள். தமிழ்நாடு முதலமைச்சர் சமூக நல்லிணக்க ஊராட்சி விருது இரண்டாயிரத்து இருபத்தைந்து கான விருது மற்றும் புள்ளி ஒன்று கோடி ரூபாய் நிதிக்கான காசோலையினை இராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லாணி ஊராட்சி ஒன்றியம் மேலமடை ஊராட்சி வட்டார வளர்ச்சி அலுவலர் இராஜேஸ்வரியிடம் வழங்கினார். குமரி மாவட்டத்தில் ஜியோ சர்வர் செயலிழந்ததால் புதிய சிம் கார்டுகளை ஆக்டிவேட் செய்ய முடியாமலும் தொலைத்த சிம் கார்டுகளை மீண்டும் பெறவும் பயனாளிகள் அவதி அடைந்து வருகின்றனர். நட்சத்திரக்குறி கன்னியாகுமரி பேராயம் சிஎஸ்ஐ தென்னிந்திய திருச்சபையின் புதிய பேராயராக தேர்வு செய்யப்பட்டிருக்கும் முனைவர் கிறிஸ்டோபர் விஜயன் அவர்களை சந்தித்து அவர் பணி சிறக்க வாழ்த்தினார் நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் மரிய ஜெனிபர். உடன் நாதக நிர்வாகி தீபக். நட்சத்திரக்குறி தமிழகத்தில் அ இ அ தி மு க தலைமையில் இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் அமைய போகும் புரட்சி தமிழரின் பொற்கால ஆட்சிக்கு வியூகம் வகுக்க சென்னை வானகரத்தில் நாளை நடக்கும் வரலாற்று சிறப்பு மிக்க பொதுக்குழுவிற்கு வந்தே பாரத் ரயிலில் செல்லும் போது முன்னாள் செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறை அமைச்சர் கடம்பூர்ராஜ் அவர்களை சந்தித்தபோது தென்காசி புதிய பேருந்து நிலையம் அருகே தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்கள் சங்க தென்காசி மாவட்ட சங்கம் சார்பில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்திற்கு மாவட்ட துணைத் தலைவர் பூரணம் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் மணிமேகலை கோரிக்கை விளக்கவுரையாற்றினார். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் மற்றும் துறைசங்க மாநில துணைத் தலைவர் கங்காதரன் வாழ்த்துரையாற்றினார். அங்கன்வாடி ஊழியர்கள் சாலை மறிக்கச் சென்ற போது காவல்துறையினர்கள் இருநூறு ஊழியர்களை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் வைத்தார்கள். திருப்பத்தூரில் கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கூட்டமைப்பு சார்பில் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி நான்கு முனை சந்திப்பில் செஞ்சி நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் சோனியா காந்தியின் எழுபத்தொன்பதாவது பிறந்த நாள் விழா செஞ்சி நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செஞ்சி சூர்யாமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. நட்சத்திரக்குறி மதுரை ஏ வி மேம்பாலம் நினைவுச் சின்னமாக அறிவிக்க கோரிக்கை. யாருக்கும் தெரியாத சுவாரஸ்ய தகவல்கள். நட்சத்திரக்குறி மதுரையில் அழகான ஆல்பர்ட் விட்டர் மேம்பாலம் நேற்று நூற்று முப்பத்தொன்பதாவது பிறந்த நாளை கொண்டாடியது. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி அதனை பகிர்ந்து கொண்டு பழமையான கட்டுமான திறன்களை வெளிக்கொணர்ந்த இந்த பாலம் யுனெஸ்கோ அங்கீகாரத்துக்கு கோரிக்கை வைக்கின்றனர். நட்சத்திரக்குறி வேலூர் மாவட்டம் நட்சத்திரக்குறி ஷீரடி சாய்பாபா ஆலய மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. Vellore Kalaspalayam builder bed road பகுதியில் அமைந்துள்ள ஷீரடி சாய்பாபா ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் வேலூர் மாநகராட்சி மேயர் சுஜாதா மற்றும் மாமன்ற உறுப்பினர் கங்கா அவர்கள் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பல்வேறு புண்ணிய நதிகளில் இருந்து புனித நீரானது கொண்டுவரப்பட்டு வேள்விகள் அமைத்து நான்கு கால யாக பூஜைகள் செய்து வேத மந்திரங்கள் முழங்க பூர்ணஹதியானது நடைபெற்றது.
இதன் பின்னர் புண்ணிய நீர் கலசங்கள் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு விமான கோபுரத்தின் மீதுள்ள கலசத்தின் மீது புனித நீரானது ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. அங்கு குவிந்திருந்த பக்தர்கள் மீது புனித நீரானது தெளிக்கப்பட்டு பக்தர்கள் சாய்ராம் சாய்ராம் என பக்தி பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் சாய்பாபா சுவாமிக்கு கும்பாபிஷேக புனித நீரை ஊற்றி அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரங்கள் செய்து மகா தீபாரதனைகள் நடைபெற்றது.